Helloooo makkaley, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to Sundar Umajayanthi channel. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப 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 thanks. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு 20 டேஸ் முன்னாடி ஹோம் டூர்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வரும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதை நான் அப்படி ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணியும் நான் போடலை. எப்படின்னா ஒரு 3 நிமிஷம் தான் அந்த வீடியோ, அப்படியே சடனாக ஒரு சுற்றி காமிச்ச மாதிரி தான் அந்த வீடியோவே போட்டிருப்பேன். இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ், இந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியான கமெண்ட் வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப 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 thanks. அதுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோவே எடுத்தேன். என்ன ஒரு 100 கமெண்ட் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். சப்போஸ் என்ன மாதிரி பிகினர்ஸ் இதை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்குமே இது ரொம்ப பரவாயில்ல, இந்த மாதிரி போட்டால் இந்த மாதிரி கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்களும் அடுத்து அவங்க YouTube சேனலில் கூட அவங்க போடலாம். ஆனால் எனக்கு அது பெரிய விஷயந்தான். ஸ்டார்டிங் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டு நான் பார்த்தேன். இது மாதிரி நிறைய கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறது அப்படி. அதுக்கப்புறம் கமெண்ட் வரும் வரும்னு பார்ப்போம், வரவே வராது. அட போங்கடா அப்படின்ற மாதிரி ஆகிடும். அப்புறம் சரி பரவாயில்ல, நான் கமெண்ட் வரலனாலும் பரவாயில்ல நான் போடுவேன் அப்படின்ற மாதிரி போட்டுகிட்டே இருந்தேன். அந்த வீடியோவுக்கு அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய அட்வைஸ் பண்ணியிருந்தீங்க, கேஸ் கீழே வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் மேட்டை சுருட்டி வைங்க அப்படின்னு நான் அதிலே சொல்லியிருந்தேன். ஏதாச்சும் தப்பாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய பேர் வாழ்க வளமுடன், நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ நான் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு ஞாபகம் இருக்கிறது மட்டும் சொல்கிறேன். க்யூட்டாக இருக்குது, குட்டி வீடு அழகாக இருக்குது, அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி வீட்டில் தான் நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வந்தது. எனக்கு வந்து அது வந்து அதை பார்க்கும்போதெல்லாம் அப்படி என்ன இந்த வீடியோவில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் நான் அந்த வீடியோ போட்டது வந்து எதர்ச்சியாக தான் போட்டேன். ரொம்ப ஐயோ வியூஸ் வரணும் அப்படின்னு நினச்சிலாம் நான் போடல. நாங்கள் இருக்கிற பிளேஸ் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டேன். இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வரும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப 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 நன்றி. இன்னமும் அந்த வீடியோ வந்து கமெண்ட் வந்துட்டே தான் இருக்குது. அதுக்கு இனிமேல் வரப்போகிற கமெண்ட்டுக்கும் சேர்த்து நான் thanks சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் நான் வந்து போடுற வீடியோ வந்து அதுக்கப்புறம் நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன், பரவாயில்ல நம்ம வீடியோவும் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஃபர்ஸ்ட்லாம் போட்டால் வியூஸ் போகாது, கமெண்ட்டே வராது. மெயின் அதுதான், நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு கூட, நல்லா இல்லைன்னு கூட கமெண்ட் வராது. ஆனால் இப்போ எனக்கு அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது நான் எக்ஸைட் ஆகிட்டேன் ரொம்ப. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நான் லாஸ்ட்டாக எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப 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 thanks. இதுக்கப்புறம் வரப்போகிற கமெண்ட்டுக்கும் சேர்த்து ரொம்ப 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 நன்றி. அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இதுக்கப்புறம் என்ன வீடியோ போடலாம், உங்களுக்கு என்ன மாதிரி கண்டென்ட் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மறக்காமல் Sundar Umajayanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.